ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, பேங்க் பேலன்ஸ் காட்ட சொன்னீங்கல்ல, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து பார்த்தேன். அதில் ஒன்றுமே தெரியல, கருப்பாக தெரிஞ்சுது. அதனால் சரி பக்கத்தில் வீட்லையாச்சும் போய் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து உங்களுக்கு காமிச்சிடணும், கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் வந்து ஃபோட்டோ எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இது கூட இந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணுறேன். அப்போமாச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டாம், நான் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி நான் வந்து அதை காட்டுறேன் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னென்னா ஒருத்தவங்களை வந்து புரிஞ்சுக்கோங்க, அவங்க கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கோங்க. அவங்க கஷ்டப்படுறாங்க, அதனால தான் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் அவங்கள வந்து நம்ம திட்டக்கூடாது, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடக்கூடாது, அவங்க இன்னும் மனசு வந்து காயப்படும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க தயவுசெய்து. அதுக்காக தான் இந்த வீடியோ. மறக்காமல் பேலன்ஸை பார்த்துட்டு இது பண்ணுங்க.